இந்த உலகம் என்னதான் அறிவியல் விஞ்ஞானம் அப்படின்ட்டு முன்னேறிட்டே போனாலும் இன்னைக்குமே பெரும்பாலான மக்கள் வந்து ஆன்மீகத்து மேலையும் ஜோதிடத்து மேலையும் வானவியல் சாஸ்திரத்து மேலையும் வந்து நம்பிக்கை வைக்கிறத பார்க்குறோம். இன்னைக்குமே ஒவ்வொரு வருஷமுமே தொடங்கும் பொழுது இந்த வருஷத்தோடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய ஜாதகங்களை வச்சுட்டு அதுக்கான பல பலன்கள் பார்க்கறத வழக்கமாக வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் உலகத்துடைய நிகழ்வுகளும் அந்த வருஷத்துல எப்படி இருக்கும், உலகத்துடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு சில கட்டுரைகளை வெளிவர்றதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துடைய ஒரு கூறா இருக்குது. அதே மாதிரி தான் சில பேர் தங்களுடைய குறிப்பால இந்த உலகத்துல அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு ப்ரிடிக்ஷன் பண்ணி அதுல நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்ல பாபா வங்கா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்துட்டு தன்னுடைய குறிப்பால உணர்ந்து இந்த உலகத்துல அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு புத்தகமாவே வந்து அவருடைய சீடர்கள் வந்து தொகுத்திருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல அவங்க என்னென்ன வந்து அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்களோ அது எல்லாமே எண்பத்தஞ்சு சதவீதம் பலிக்குது அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான தகவலா இருக்குது. இந்த தகவல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாபா வங்கா அப்படிங்கிற பெண்மணி வந்துட்டு ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறதும் ஒரு ஆச்சரியமான தகவல். இந்த உலகத்தை தன்னுடைய கண்களால பார்க்காமலேயே அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு மிகச்சிறந்த ப்ரிடிக்ஷனா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் இந்த பாபா வங்கா வந்து கணிச்ச அத்தனை ப்ரிடிக்ஷன்களும் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு பளிச்சிருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் வந்துட்டு எந்த அளவுக்கு துல்லியமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு நம்மளுடைய காணொலியில இந்த பாபா வங்கா வந்து இதற்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களை கணிச்சிருக்கிறாங்க, அதுல எது எது நடந்தது, எது எது நடக்காம போச்சு, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அவங்க என்ன வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான தகவல்கள் நம்மளுடைய வலையொலியில தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. முதல்ல இந்த பாபா வங்காவுடைய வரலாற்றை பார்க்கலாம். இந்த பாபா வங்கா எங்க பிறக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருஷம் பல்கேரியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் தான் பிறக்கிறாங்க. இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பனிரெண்டு வயது இருக்கும் பொழுது ஒரு பெரிய புயல் வருது. அந்த புயல்ல இவருடைய தாய் தந்தையர் எல்லாருமே இறந்துடுறாங்க. அந்த புயல்ல இவங்க காணாம போயிடுறாங்க. சில நாளுக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து மீட்கப்படுறாங்க. அப்படி மீட்கும் பொழுது இவங்க அந்த புயல்ல பாதிக்கப்பட்டு அவங்களுடைய கண்கள்ல நிறைய மண்கள் போயிருது. அந்த மண்ணு போனதால அவங்களுடைய பார்வையும் பறிபோகுது.
அப்படி அவங்களுடைய பார்வை பறிபோனதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் வீட்டில் தான் வந்து இவங்க வளர்ந்துட்டு வர்றாங்க. அப்படி சின்ன வயசுல இருந்தே ஒரு பனிரெண்டு வயதுல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர் வீட்டில் தான் வளர்றாங்க. அப்படி வளரும் பொழுதே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை குறிப்பால உணர்ந்து வந்து சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்து பளிச்சிருக்குது. அப்படிங்கும் பொழுது இவங்களுடைய உறவினர்கள் இவரை ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க வந்து கணிச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் மிக துல்லியமா நடக்குது அப்படிங்கிறதால அவருடைய வீட்டை சுத்தி மட்டும் இல்லாம அந்த நாடு முழுக்க இருந்து நிறைய பேர் வந்து இவர்கிட்ட அந்த கணிப்பை வந்து கேட்டுட்டு போறாங்க. அப்படி அவங்க கேட்கறது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறதால இந்த நாட்டுல இவர் ரொம்பவே வந்து பிரபலமடைய ஆரம்பிக்கிறாரு. ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல்கேரிய நாட்டுடைய நாஸ்ட்ரோடாமஸ் அப்படிங்கிற ஒரு பெயருமே கிடைக்குது. ஏன்னா நாஸ்ட்ரோடாமஸ் அப்படிங்கிறவர் புகழ்பெற்ற ஜோதிடவியாளர். அவரை நினைவு கூறும் விதமா வந்துட்டு இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பல்கேரிய நாட்டுடைய நாஸ்ட்ரோடாமஸ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இன்னும் மிக சரியா சொல்லணும் அப்படின்னா இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து காணாம போறாங்க. அப்படி காணாம போனவங்களை கண்டுபிடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாபா வாங்காவை வந்துட்டு சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் வந்துட்டு இவங்களுடைய புகழ் வந்துட்டு அந்த நாடு முழுக்க பரவ ஆரம்பிக்குதுங்க. இப்படி அவர் வந்து புகழ் பெற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல்கேரிய நாட்டுடைய அரசும் பார்த்தீங்கன்னா அவரை கவனத்துல எடுத்துக்குது. அவருக்கான நிறைய சலுகைகளை வந்து செய்ய ஆரம்பிக்குது. இப்படிதான் வந்து அவர் பிரபலமானதுக்கு அப்புறம் வந்து நிறைய விஷயங்களை சொல்றத உலகம் முழுக்கவே வந்துட்டு பிரபலமடைய ஆரம்பிக்குது. அதுல எந்தெந்த விஷயங்கள் வந்து அவங்க மிகச்சரியா கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் பதினொன்னாம் தேதி நடந்த இரட்டை கோபுரம் தாக்குதல், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமி, ரஷ்ய அணு உலை தாக்குதல், சோவியத் யூனியன் வந்து ரெண்டாக பிரியும் அப்படின்னு சொன்னது,
அதே மாதிரி நாற்பத்தி நாலாவது அமெரிக்க.
ஜனாதிபதி வந்து ஒரு கருப்பர் இனத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கணிச்சது நடந்திருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இப்படி எல்லா விஷயங்களையுமே சரியா கணிச்சு வச்சிருந்த இந்த பாபா வங்கா வந்து பல்கேரி மொழி வந்து படிக்க தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க எந்த மொழியில படிக்கிறாங்கன்னா இந்த பார்வையற்றவர்கள் படிக்கக்கூடிய அந்த பிரெய்லி முறையில தான் படிக்கிறாங்க. அது வந்துட்டு செர்பிய மொழியால இருக்கிறதால ஓரளவுக்கு செர்பிய மொழியில இவருக்கு வந்து படிக்க தெரியுது. இப்படி ஒரு சாதாரண பெண்ணா இருந்த இந்த பாபா வங்கா வந்து தன்னுடைய துல்லியமான கணிப்பால உலகம் முழுக்கவே வந்து பிரபலமடைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய வயது காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதுல இறந்துடுறாங்க. முதல்ல அவங்க கணிச்சதை எது எது நடந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அவங்க கணிச்சதுல எது எதெல்லாம் நடக்கல அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்துல மூன்றாம் உலக போர் தொடங்கும் அப்படிங்கிறாங்க. அந்த மூன்றாம் உலக போர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமே நடக்கல. அதே மாதிரி ஒரு உலகக்கோப்பை போட்டியில பி அப்படின்னு பெயரை தொடங்கக்கூடிய நாடுகள் வந்துட்டு இறுதிப் போட்டியில விளையாடும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உலகக்கோப்பை போட்டியில பிரேசிலும் இத்தாலியும் தான் வந்து விளையாடுச்சு. அப்படி பார்க்கும்பொழுது அவருடைய கணிப்பு தப்பா இருந்தது அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்படி அவங்க கணிச்ச நிறைய கணிப்புகள் வந்துட்டு தவறா இருந்தது அப்படின்ட்டும் கூட இதை எதிர்ப்பவர்கள் வந்துட்டு அவங்களுடைய வாதமாக வைக்கிறாங்க. இப்போ அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு என்னென்ன கணிப்புகள் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதில் மொத்தமாக ஒரு ஏழு கணிப்புகள் வந்து மிக முக்கியமான கணிப்பாக இருக்குது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புதின் வந்துட்டு அந்த நாட்டுடைய ஒரு பொதுமக்களால் வந்துட்டு படுகொலை செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு இந்த பாபா வாங்கா வந்து கணிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கப்புறம் இந்த யூரோப் பகுதி, அதாவது ஐரோப்பிய நாடுகளில் தீவிரவாதத்துடைய தாக்குதல் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த தீவிரவாத தாக்குதல் வந்துட்டு உயிரியல் ஆயுதம் கொண்டு வந்துட்டு அந்த தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பாபா வாங்கா வந்து கணிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பருவநிலை மாற்றங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், வெப்பமடைதல் வந்துட்டு அதிகமாகும், அதே மாதிரி கதிர்வீச்சுகள் வந்துட்டு பூமியை ரொம்ப அதிகமாக தாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பாக அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலக பொருளாதாரம் வந்துட்டு ரொம்ப வீழ்ச்சி அடையும், உலகத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த நாடுகளும் கூட கடனால் வந்துட்டு பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வல்லரசு நாடுகளுடைய அதிகாரம் இப்போ வந்து மேற்கு பகுதியில் தான் அதிகமாக இருக்குது. மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் அதிகமான அதிகாரம் செலுத்தக்கூடிய நாடாக இருக்குது. ஆனால் இவங்களுடைய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளை வந்து அதிகாரம் செலுத்தக்கூடிய அந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு பகுதியில் இப்போ இருக்கக்கூடிய பெரிய நாடுகள் அப்படின்னு பார்த்தா ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த நாடுகள் தான் வந்துட்டு கிழக்கு பகுதியில் இருக்குது. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாடுகள் வந்துட்டு ஓரளவுக்கு அந்த வலுவான இடத்தை வந்து அடையலாம் அப்படிங்கிறது அவருடைய கணிப்பாக இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த உலகத்தில் சைபர் தாக்குதல்கள் வந்துட்டு ரொம்பவே அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது வந்துட்டு இந்த மின்சாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் தண்ணீர் சார்ந்த அந்த துறைகள்லையும் வந்துட்டு இந்த சைபர் தாக்குதல்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இவங்க கணிக்கிறாங்க. அடுத்த கணிப்பு என்ன பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல உலக நாடுகள் வந்து ரொம்ப வேகமாக முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஏஐ போன்ற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் விஷயங்கள்ல உலக நாடுகள் வந்து ரொம்பவே வந்து வேகமாக முன்னேறும் அப்படிங்கிறத கணிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மருத்துவத்துறை வந்துட்டு ரொம்பவே வந்து சிறப்பாக இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நோய்களுக்கான மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறத இவங்க கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அல்சைமர், அதே மாதிரி கேன்சர் போன்ற அந்த நோய்களுக்கு வந்துட்டு மிகச்சிறந்த மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறது இவங்களுடைய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ப்ரிடிக்ஷனாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு மறதி நோயால் வந்து பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு வந்து காது கேட்காம போகும் அப்படிங்கிறாங்க.
இதெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய கணிப்பா இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மட்டும் அவங்க எழுதி வைக்கல, கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி எழுவத்தொம்போது வரைக்கும் வந்துட்டு இவங்க கணிப்புகள் வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க எழுதி வச்ச கணிப்புகளை தீர்க்க தரிசனங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆங்கிலத்துல ப்ராபிசிஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப அஞ்சாயிரத்தி எழுவத்தொம்போதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு நீங்க நினைச்சா அஞ்சாயிரத்தி எழுவத்தொம்போதுடன் இந்த உலகம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வங்கா வந்து கணிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சில கணிப்புகளை வந்துட்டு நீண்ட கால நோக்கில் அவங்க கணிச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பிடும்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுவத்தாறுல கம்யூனிசம் வந்துட்டு தலை தூக்கும், மீண்டெழுந்து வரும் அப்படிங்கிறத வந்து கணிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாலுல பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உண்டாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீண்ட கால நோக்கில் இவங்க கணிச்சிருக்கிறதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இதுல எது எது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க கணிச்ச விஷயங்கள்ல இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த போரெல்லாம் வந்துட்டு நடந்திருக்குது. சில விஷயங்கள் நடக்காமலும் இருந்திருக்குது. உலகம் வந்துட்டு அந்த வெள்ளத்தால பாதிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஆனா பெரும்பாலான இடங்கள்ல அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறதான் இவங்களுடைய கணிப்புகள் வந்து நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்படி இவங்க கணிச்ச கணிப்புல நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னா எனக்குமே மகிழ்ச்சி தான். ஒருவேளை இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காம விட்டுருச்சுன்னா அது ஒரு சந்தோஷம்தான். குறிப்பா சொல்லணும்னா ரஷ்ய அதிபருடைய அந்த தாக்குதலை பத்தி வந்து அவங்க கணிச்சிருந்தது நடக்காம இருந்ததுன்னா நல்லதுதான். அதே மாதிரி சில சில விஷயங்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு அச்சுறுத்தலா இருக்கும் அப்படின்னா அந்த விஷயங்களும் பழிக்காம விட்டுறணும் அப்படிங்கிறதான் என்னை போன்றவருடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்குது. இன்னைக்கு நம்ம இந்த பாபா வங்கா யாரு, அவங்களுடைய prediction எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில மற்றும் ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.